பிள்ளையார் சதுர்த்திக்கு சிலை வச்சு கும்பிட்டுட்டு கொண்டு போய் ஏரியில் கரைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்னால எவ்வளோ ப்ராப்ளம் வருதுன்னு உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பத்து வருஷம் ஆனாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற சிலை வந்து கரையவே கரையாது. நீங்கள் கொண்டு போய் அதை தண்ணியில் போட்டதுக்கப்புறமா அது இன்னமும் ஹார்டு தான் ஆகும். அது வந்து கால்சியம் பைகார்பனேட், அது வந்து அந்த அவாய்ட் பண்ணப்பட்ட அந்த கெமிக்கலில் செய்கிறதுனால கண்டிப்பாக சுற்றுச்சூழலுக்கும் இருக்கிற ஏரி தண்ணிக்கும் அவ்வளோ கேவலமான ஒரு டிஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது நீங்கள் செய்கிற அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அந்த கெமிக்கல் கலந்த வச்சு கும்பிட்ற சிலையால். இதே வந்து களிமண்லையும் மாவாலையும் செய்கிற சிலை வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். தண்ணியில் போட்ட உடனே கரைஞ்சிரும். அது மண்ணுக்கு வந்து இன்னமும் கொஞ்சம் தண்ணியை தக்க வச்சுக்கிற தன்மையை கொடுக்கும். அந்த ஏரிக்கும் ஒரு நல்லது செய்யும். அதாவது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் அப்போ செஞ்சு வச்சிருக்க சிலை, அந்த கைவினை கலைஞர், அந்த கிராஃப்ட்மேன் அவங்கெல்லாம் வந்து பாவம் இல்லைன்னு கேட்குறீங்க. அப்போ களிமண்ணை யூஸ் பண்ணி மாவில் யூஸ் பண்ணி மூணு நாளைக்கு ஒரு சிலை செய்கிறாங்க, அவங்கெல்லாம் பாவம் கிடையாதா? கேவலம் அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அந்த ஏரி ஒவ்வொரு ஊரில் இருக்க ஒவ்வொரு ஏரியும் வந்து உங்களோட நுரையீரலும் உங்களோட மூச்சுக்கும் சமம். ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஏரியாவும் கவர்மெண்ட் ஆல்ரெடி பல கோடி செலவு பண்ணி அதை க்ளீன் பண்ணி தூர்வாரி பிளாஸ்டிக்லாம் பொறுக்கி நடப்பாதை போட்டு வேலி போட்டு, நிறைய ஊரில் இது இல்லை, ஆனால் நிறைய ஊரில் செஞ்சுட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டு. அதையும் மீறி நீங்கள்லாம் குப்பை போட்டு நாசம் பண்ணுறீங்க ஏரியா, அதையும் க்ளீன் பண்ணி உங்களுக்காக அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஏரி வந்து மக்களுக்கானது மட்டும் கிடையாது, பல பல லட்ச பல கோடி பறவைகள் அந்த ஏரி ஆண்டி தான் நம்பி தான் இருக்குது. அதில் வந்து அவ்வளோ ஆயிரக்கணக்கான மீன் வகைகள் அந்த ஏரியில் வாழ்ந்து அதை எடுத்து மீன் பிடிச்சி பொழைக்கிற நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. அதை வாங்கி சாப்பிட்ற நிறைய ஃபேமிலிஸ் இருக்கீங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் மறந்துட்டு கேவலம் ஒரு ஒரு மூட நம்பிக்கையில் ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்ச ஒரு சிலையை கொண்டு போய் நீங்கள் சாமிங்கிற பேரில் கொண்டு போய் கரைச்சி அந்த ஏரியவும் அந்த மண்ணையும் எவ்வளோ மாசுபடுத்துறீங்க. உண்மையிலே உங்களுக்கு சாமி பக்தி இருந்துச்சுன்னா, உண்மையிலே உங்களுக்கு கடவுள் பக்தி நம்பிக்கை இருந்துச்சுன்னா, களிமண்லேயும் மா சாதாரண மாவுலையும் செஞ்ச அழகாக அதுலேயே ஆர்ட் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்மேன் அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி அவ்வளோ கலரிங் பண்ணி விற்கிறாங்க. அந்த களிமண் சிலையும் மாவு சிலையும் கொஞ்சம் கூடுதல் விலையாக இருந்தாலும் வாங்கி வச்சு கும்பிடுங்க. உண்மையிலே நீங்கள் கும்பிட்ற பிள்ளையார் அந்த சிலைக்குள்ளே தான் இருக்காரு. நீங்கள் வாங்குற பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து விஷம், மண்ணுக்கும் விஷம், ஏரிக்கு விஷம், மண் ஏரியில் வாழ்கிற மீன்களுக்கு விஷம், பறவைகளுக்கு விஷம். பத்து வருஷம் ஆனாலும் அது கரையவே கரையாது. அதெல்லாம் கவர்மெண்டால் தடை செய்யப்பட்ட பொருட்கள். ஒசூர் சைடு வந்து நிறைய அதை வந்து தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி சைடில் இந்த மாதிரி களிமண்ணில் செஞ்ச சாதாரண சிலைகள் கிடைக்குது. பல கோடி ரூபா அவங்க களிமண்ணில் செஞ்சு வச்ச சிலையெல்லாம் தேங்கி நிற்கிது நீங்கள் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் வாங்குறதால. தயவு செஞ்சு எது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எது களிமண் சிலைன்னு முதல்ல ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு விசாரிச்சுட்டு தயவு செஞ்சு அதுக்கப்புறம் வாங்க. நீங்கள் கும்பிட்ற பிள்ளையாருக்கும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுற பண்டிகைக்கும் உண்மையிலேயே அதுதான் அர்த்தமுள்ளதாக இருக்கும். தயவு செஞ்சு எது சுற்றுச்சூழல் வந்து கெடுக்காத விதமோ அந்த விதத்தில் நீங்கள் சாமி கும்பிடுங்க. நானும் சாமி கும்பிட்றவன் தான், உங்களுக்கே தெரியும். அதனால் ப்ளீஸ் ஃபாலோ. கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று இருக்குது. வருஷம் ஃபுல்லாக தூக்க மாத்திரையை போட்டு தூங்குறாங்களா என்னன்னே தெரில. தயவு செஞ்சு இந்த தீபாவளி டைம் இல்லை இந்த விநாயகர் சதுர்த்தி டைம் ஆச்சு கொஞ்சம் கோமாலேருந்து எந்திரிச்சு இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சா நல்லாயிருக்கும். இதை ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏதாவது எல்லா மக்களோட சார்பாகவும் கேட்டுக்கிறேன். மாசு கட்டுப்பாடு வாரியம் தான் எது நல்லது எது கெட்டதுன்னு மக்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். அதுக்கான அவேர்னஸை முன்னெடுக்கணும். பல லட்சம் கோடி நிதி வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு கண்டிப்பாக ஒதுக்குவாங்க. ஒவ்வொரு வாரியத்துக்கும் கண்டிப்பாக நிதி ஒதுக்குவாங்க. சம்பளம் வாங்குறீங்க, அந்த சம்பள காசில் தான் உங்கள் ஃபேமிலி, உங்கள் குடும்பம் குடும்பம் குழந்தைங்க எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறீங்க. வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாச்சு தூக்க மாத்திரையை சாப்பிட்றதை நிறுத்திட்டு கோமாலேருந்து கண் முழிச்சு விநாயகர் சதுர்த்தி தீபாவளி டைமில் கொஞ்சமாச்சு அவேர்னஸ் கொடுங்க மக்களுக்கு. சீ.